மாட்டு மேல யாரும் தயவு செய்து தவிரக்கூடாது.
அப்ப முன்னாடி நிக்காதீங்க, வந்திருக்க போது முன்னாடி ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்காதீங்க. அப்ப ஸ்டேஜுக்கு முன்னாடி நிக்காதீங்க.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள சிவகங்கை மாவட்ட முன்னாள் மாடுபிடி வீரர் கீரனூர் காளீஸ்வரன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது.
அரசனூர் நொண்டிச்சாமி குழு நம்பிக்கை.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் சென்னகரம்பட்டி அம்மச்சியம்மன் ரோசாப்பு குழு வீரர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
டைம் வச்சுக்கோ.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சூரான மணியங்குடி மணியங்குடி சுவாமி துணையோடு பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் அலங்கை பாண்டி மகா ஏழு முனி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
அரசனூர் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த நொண்டி சாமி அருளால் ஆடுது பாரு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா,
ஏழை திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைமாலை சூட்டி மண் அள்ளி கை தேய்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை நேர்மைக்கு விரித்தாடி
இளம் குத்தி மண்தூவும் தெய்வம் அருள் வாக்கு திகைத்திட காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையா இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் டி கோவில்பட்டி சந்தோஷ் நண்பர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
வாங்க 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 போ.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்கம் அருந்த
கை தட்டுங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
இல்லை வம்புக்கு இழுக்கின்ற நண்பர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நெஞ்சிருக்கும் தன் வெம்பில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, கொம்பின் கூர் கண்டு விளங்காது, தரையின் சூடு கண்டு ஒடுங்காது, நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் வேயாக உடல் சற்றும் தோயாமல் சுற்ற திடல் சற்றும் ஓயாமல் ஒலிக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த கண்ணகி நகரம், அந்த தூங்காத நகருக்கு பெருமை சேர்த்தினா அலங்கை K D P நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் டிபெண்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய கிரேட் காரிகாலை
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அள்ளூர் கருப்பர் குழு வீரர்கள்
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வர்ண ஜாலமா வான வேடிக்கையா எருந்தி வரும் தீ குளமா, இடி முழக்கம் செய்து வரும் அக்கினி குளமா, எதுவானாலும் எதிர்கொள்ள தயாரா. வாழும் வேலும் எங்களுக்கு புதிதல்ல. காலையின் வால் பிடிப்பது அவ்வளவு எளிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடா.
பாண்டி மகா ஏழு மணி துணையோடு அலங்கை K D P நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அபு அபு வீரர்கள் கவனம், நிதானம், நிதானம், நிதானம்.
இந்த
இன்றைக்கு இல்லைன்னா என்னைக்கு வேணா மாடு பிடிச்சுக்கலாம். வீரர்கள் காயப்படக்கூடாது. காயப்பட்டு தான் மாடு பிடிக்கணும் அப்படின்னா அப்படி ஒரு வெற்றி நமக்கு தேவையில்லை. என்னைக்கு இருந்தாலும் வெற்றி நமக்கு பின்னாடியே வரும். கவனமா இருக்கணும், கவனமா இருக்கணும்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியானது வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஐந்து நிமிடம் காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஆடுகளத்தை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சூரான மணியங்குடி சாமி துணையோடு பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம் பாண்டி துணையோடு மகா ஏழு முனி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
தாவணி தொட்டு கன்னியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கன்னியின் கைகளை விட பெரிதல்ல.
இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்டம்
பாண்டி மகா ஏழு மணி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இதற்கு அடுத்த அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் தீபண்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய கிரே காளிகால்
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அள்ளூர் கருப்பர்கள் வீரர்கள்
தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். கேக்குதா தம்பிகளா? அல்லூர் கருப்பர் குழு தயார்படுத்திக்கங்க, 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 லேட் பண்ணக்கூடாது.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மணியகுடி சுவாமி துணையோடு பாண்டியம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
ராமனின் ஈட்டியும் அர்ஜுனனின் அம்பும் பீமனின் கதையும் ஒன்றாக சேர்ந்து சீறி பாய்கின்ற ஒற்றை காளையா இல்லை வான் நோக்கி உயர்த்துகின்ற கொம்புகளை அடக்க துடிக்கும் காளையர்களா? மண் அள்ளி நெற்றி திலக விட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா இல்லை கர்வத்தை கர்ணம் கொண்டு திமிலில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது ஒன்பது கல்லூரி மாணவர்களாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அப்போ பெண்கள் பக்கம் ஆண்கள் யாரும் போகக்கூடாது, அந்த பக்கம் தள்ளி போயிருங்க. பெண்கள் பக்கத்துல நிக்கிறவங்க தள்ளி போயிருங்க. அங்க நிக்கிற பெண்கள் எல்லாம் இங்க வந்துருங்க. இந்த பக்கம் இடம் இருக்கு, உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி, பெண்களுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி இங்க இங்க வந்துருங்க. ஆண்கள் போகாதீங்க, பெண்கள் பக்கம்.
இந்த
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது என்பது தனி வரலாறு. கோபுரத்தை இடித்து விட்டால் எப்ப எப்ப வேண்டுமானாலும் கட்டி கொள்ளலாம். ஆனால் அந்த கோபுரத்தை இடிக்க மனம் வரவில்லை என்று எங்கள் தலையே போனாலும் பரவாயில்லை, கோபுரத்தை இடிக்க விட மாட்டோம் என்ற போராடிய அந்த மாமன்னர் மருது பாண்டியர்களுக்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்டம் சூராணம் பாண்டியம்மா துணையோடு மணிகாலை.
இந்த சுற்றிற்கு வெற்றி பரிசு வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு அரசனூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிங் முருகன் சார்பாக
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாக படுக்குங்கள். உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து. நல்லா ஜோரா கைதட்டலாம். ஐயாயிரம் பேர் இருக்கீங்க. நாங்க ரெண்டு பேரும் தான் மைக்கில் கத்திக்கிட்டே இருக்கோம், நீங்க கத்த மாட்டீங்களா?
இந்த சுற்றிற்கு பரிசு
நல்லா ஜோரா கைதட்டுங்க, ஜோரா கைதட்டுங்க.
இந்த சுற்றிற்கு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு அரசனூர் வழக்கறிஞர் சிங் முருகன் பிஏபி அவர்கள் இந்த மாட்டிற்கு ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்ட தமிழக வெற்றி கழகத்தினுடைய கௌரி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பறித்திட காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கடைசி பத்து நிமிடம். காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ். கடைசி பத்து நிமிடம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
தொடர் போட்டியில் களம் காணக்கூடிய சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் டி புதூர் டிபண்டர் ஸ்ரீதர் அவர்களுடைய கிரேட் காளி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அல்லூர் கருப்பர் குழு. அப்போ கிரவுண்டுக்குள்ள வந்திருக்க. அல்லூர் கருப்பர் குழு கிரவுண்டுக்கு உள்ள வந்திருக்க, கிரவுண்டுக்கு உள்ள வந்திருக்கா. வாங்க போ, வாங்க போ, வாங்க போ. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களை ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு இபி மந்திரபாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றது. தமிழ்நாடு இபி அன்பு அண்ணன் மந்திரபாண்டி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சூரான மணியங்குடி சுவாமி துணையோடு பாண்டியம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோட
மதுரை மாவட்டம் பாண்டி மகா ஏழு முடி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை பிறந்தாங்க சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் ஜெயசீலன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அரசனூர் மண்ணின் மைந்தர் ஜெயசீலன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் டி பொருள் டிஃபெண்டர் ஸ்ரீதர் அவரது கிரேட் காளி காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்பர் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அமைந்திருக்கப்ப நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் மண்ணின் மைந்தன் ஜெயசீலன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
அரசனூர் மண்ணிற்காக எக்கச்சக்கமான பெருமைகளை சேர்த்த நொண்டிச்சாமி குழு அத்துணை வீரர்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சூரான மணியங்குடி சுவாமி துணையோடு பாண்டியம்மாள் அவரது மணிகாலை.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்த சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு அரசனூர் குணா ஜெயசீலன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியடியில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களை ஊக்க மருந்து
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தியே தீர வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோடு இரண்டு இரண்டு மாத காலங்களாக கடுமையாக உழைத்து எவ்வளவு சூழ்நிலை வந்தாலும் பரவாயில்லை என்று ஒரே நோக்கத்தோடு வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கின்றார் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட மகளிரணி தலைவர் செல்வராணி ஐயப்பன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைத்தனம். வீரம் இல்லாருக்கு இக்களம் இல்லை, வெற்றி பெறாருக்கு எக்களமும் எக்களமும் இல்லை. இதில் வீரம் இல்லா நெஞ்சம் பயந்தோடும், வெற்றி இல்லா நெஞ்சம் துணி நாடும். இதில் வீரமும் விவேகமும் ஒரு சேர வெற்றி தகவலை பெறுவதற்கு வீரர்களே தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் நிமிஷம், கடைசி ஐந்து நிமிடம். எங்க நேர சீட்டில கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
வீரத்தமிழர் வடமாடு பேரவை விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அன்னைக்கால் முற்றுதான் இண்டிவிஜுவலா கால முற்று தயவு செய்து யாரும் எம்டி முட்டு முட்டிடக்கூடாது. தவறும் பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
எட்டி முட்ட முட்டக்கூடாது, டைரக்டா காலில் முட்டிக்கணும், மாட்டு மேல தப்பக்கூடாது.
சீட்டி அடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தப்பணும் அப்படின்னா தமிழ்ல தப்பிடணும்.
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வீர மரத்தி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா.
சூராணம் மணியங்குடி சுவாமி துணையோடு பாண்டி மகாலட்சுமி அவரது மணிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் அலங்கை பாண்டி மகால் ஏழு மணி துணையோடு அலங்கை கேடிபி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. லாஸ்ட் வார் போர் நிமிஷம், கடைசி நான்கு நிமிடம். அப்ப காயம் இருந்தா ஃபர்ஸ்ட் இயர் போட்டீங்க, காயம் பட்டிருந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இயர் போட்டீங்க. அண்ணே விழா கமிட்டி
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கணே. விழா கமிட்டி கூட்டம் போடுறதுக்கு ஒரு நாலு பேர் போங்க. தம்பி காயம் பட்டீங்கன்னா ஒரு ஆள் இறங்கிங்க, கை தூக்கிட்டு இறங்குங்க. சப்தூடு
அண்ணே சப்ஸ்டியூட் ஒரு ஆளு கையை தூக்கிட்டு இறங்குங்க.
கை தூக்கிட்டு இறங்குங்க. காயம் பட்டா
காயம் பட்டிருந்தா தயவு செய்து ஃபர்ஸ்ட் இயர் போட்டீங்க.
ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க. கூட்டம் போடாதீங்க, கூட்டம் போடாதீங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் கொண்டு போங்க. எல்லாரும் போகாதீங்க, நாலு பேர் போங்க போதும்.
அண்ணே ஒரு ஆள்.
சப்தூடு ஒரு ஆள் இறங்கிக்கலாம், கை தூக்கிட்டு இறங்குங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன. காலம் சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டினா அதனையா போட்டி எங்க ஜோர சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சூரான மணியங்குடி சாமி துணையோடு பாண்டி அம்மாள் அவரது மணி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
கடைசி மூன்று நிமிடம். லாஸ்ட் பார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சத்துரு சத்துரு.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா,
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளை வெட்டி பருத்தின காளையா,
காலையர்களா என பொருத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம்.
லாஸ்ட் பார் கடைசி இரண்டு நிமிடம்.
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
இல்லை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த முனி கோவிலுக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை மணியங்குடி சாமிக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சூரான மணியங்குடி சுவாமி துணையோடு பாண்டியம்மாள் அவரது மணிகாலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் என்றாலே அந்த ஜல்லிக்கட்டு புகழ் அலங்கை பாண்டி மகா ஏழு மணி துணையோடு அலங்கை K D P நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு லாஸ்ட் கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் பார் ஒன் மினிட். வீரர்கள் கவனம்.
எங்கப்பா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் சூரான மணியங்குடி சுவாமி துணையோடு பாண்டி பாண்டியம்மாள் அவரது மணிகாலை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற சென்ற இடமெல்லாம் தனக்கென தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற திரைப்பட புகழ் அன்பு அண்ணன் திரு ராதாகிருஷ்ணன் அவர்களையும் மற்றும் அவருடன் இணைந்து வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற மருதமணி அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு.